திருக்குறள் அதிகாரம் 26. புலால் மறுத்தல். திருக்குறள் 251. தன்னூன் பெருக்கற்கு தான் பிரி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள். மு. வரதராசனார் உரை. தன் உடம்பை பெருக்கச் செய்வதற்காக தான் மற்றோர் உயிரின் உடம்பை தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? சாலமன் பாப்பையா உரை. தன் உடம்பை வளர்ப்பதற்காக இன்னோர் உடம்பை தின்பவன் மனத்துள் இரக்கம் எப்படி இருக்கும்? கலைஞர் உரை. தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படி கருணையுள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்? திருக்குறள் 252. பொருளாட்சி போற்றாதார் கில்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன்றின் பவர்க்கு. மு. வரதராசனார் உரை. பொருளுடையவராக இருக்கும் சிறப்பு அப்பொருளை வைத்து காப்பாற்றாதவர்க்கு இல்லை, அருளுடையவராக இருக்கும் சிறப்பு புலால் தின்பவர்க்கு இல்லை. சாலமன் பாப்பையா உரை. பொருளால் பயன் பெறுவது அதை பாதுகாக்காதவர்க்கு இல்லை, அதுபோல இரக்கத்தால் பயன்பெறுவது இறைச்சி தின்பவர்க்கு இல்லை. கலைஞர் உரை. பொருளை பேணி காத்திடாதவர்க்கு பொருள் உடையவர் என்னும் சிறப்பு இல்லை, புலால் உண்பவர்க்கும் அருள் உடையவர் என்னும் சிறப்பு இல்லை. திருக்குறள் 253. படைகொண்டார் நெஞ்சம்போல் நன்றூக்கா தொன்றன் உடல் சுவை யுண்டார் மனம். மு. வரதராசனார் உரை. ஓர் உயிரின் உடம்பைச் சுவையாக உண்டவரின் மனம் கொலைக்கருவியை கையில் கொண்டவரின் நெஞ்சம் போல் நன்மையாகி அருளை போற்றாது. சாலமன் பாப்பையா உரை. கத்தியை தன் கையில் பிடித்திருப்பவரின் மனம் இரக்கத்தை எண்ணி பாராதது போல பிறிதொரு உடலைச் சுவைத்து உண்டவரின் மனமும் இரக்கத்தை எண்ணாது. கலைஞர் உரை. படை கருவியை பயன்படுத்துவோர் நெஞ்சமும் ஓர் உயிரின் உடலைச் சுவைத்து உண்பவர் நெஞ்சமும் அருளுடைமையை போற்றக்கூடியவைகள் அல்ல. திருக்குறள் 254. அருளல்ல தியாதெனிற் கொல்லாமை கோரல் பொருளல்ல தவ்வூண் தினல். மு. வரதராசனார் உரை. அருள் எது என்றால் ஓர் உயிரையும் கொல்லாமலிருத்தல் அருளல்லாது எது என்றால் உயிர்களைக் கொல்லுதல் அதன் உடம்பைத் தின்னுதல் அறம் அல்லாதது. சாலமன் பாப்பையா உரை. இரக்கம் எது என்றால் கொலை செய்யாமல் இருப்பதே, இரக்கம் இல்லாதது எது என்றால் கொலை செய்வதே, பாவம் எது என்றால் இறைச்சியைத் தின்பதே. கலைஞர் உரை. கொல்லாமை அருளுடைமையாகும், கொல்லுதல் அருளற்ற செயலாகும், எனவே ஊன் அருந்துதல் அறம் ஆகாது. திருக்குறள் 255. உண்ணாமையுள்ள துயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யா தளறு. மு. வரதராசனார் உரை. உயிர்கள் உடம்பு பெற்று வாழும் நிலைமை ஊன் உண்ணாதிருத்தலை அடிப்படையாக கொண்டது. ஊன் உண்டால் நரகம் அவனை வெளிவிடாது.
சாலமன் பாப்பையா உரை. இறைச்சியை தின்னாது இருத்தல் என்னும் அறத்தின்மேல் உயிர்நிலை இருக்கிறது. இதை மீறித் தின்னும் உயிர்களை நரகம் விழுங்கும், வெளியே விடவும் செய்யாது. கலைஞர் உரை. உயிர்களை உணவாக்கிக் கொள்ளச் சகதிக்குழியும் வாய் திறவாது. புலால் உண்ணாதவர்கள் இருப்பதால் பல உயிர்கள் கொல்லப்படாமல் வாழ்கின்றன. திருக்குறள் 256. தினற்பொருட்டால் கொல்லா துலகெனின் யாரும் விலைப்பொருட்டால் ஊன்றருவா ரில். மு. வரதராசனார் உரை. புலால் தின்னும் பொருட்டு உலகத்தார் உயிர்களைக் கொல்லா திருப்பாரானால் விலையின் பொருட்டு ஊன் விற்பவர் இல்லாமல் போவார். சாலமன் பாப்பையா உரை. தின்பதற்காகவே கொலை செய்பவர் இல்லை என்றால் இறைச்சியை விலைக்கு தருபவரும் உலகில் எங்கும் இருக்க மாட்டார். கலைஞர் உரை. புலால் உண்பதற்காக உலகினர் உயிர்களை கொல்லாதிருப்பின் புலால் விற்பனை செய்யும் தொழிலை எவரும் மேற்கொள்ள மாட்டார். திருக்குறள் 257. உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றன் உண்ண துணர்வார் பெறின். மு. வரதராசனார் உரை. புலால் உண்ணாமலிருக்க வேண்டும். ஆராய்ந்து அறிவாரை பெற்றால் அப்புலால் வேறோர் உயிரின் புண் என்பதை உணரலாம். சாலமன் பாப்பையா உரை. இறைச்சி இன்னோர் உடம்பின் புண், அறிந்தவர் அதை உண்ணக்கூடாது. கலைஞர் உரை. புலால் என்பது வேறோர் உயிரின் உடற்புண் என்பதை உணர்ந்தோர் அதனை உண்ணாமல் இருக்க வேண்டும். திருக்குறள் 258. செயிரின் தலை பிரிந்த காட்சியார் உண்ணார். உயிரின் தலை பிரிந்த ஊன். மு. வரதராசனார் உரை. குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ணமாட்டார். சாலமன் பாப்பையா உரை. பிழையற்ற அறிவினை உடையவர் உயிர் பிரிந்த இறைச்சியை உண்ணமாட்டார். கலைஞர் உரை. மாசற்ற மதியுடையோர் ஓர் உயிரை பிரித்து அதன் ஊனை உண்ணமாட்டார்கள். திருக்குறள் 259. அவிசொரிந் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகு துண்ணாமை நன்று. மு. வரதராசனார் உரை. நெய் முதலிய பொருள்களை தீயில் சொரிந்து ஆயிரம் வேள்விகள் செய்தலை விட ஒன்றன் உயிரைக் கொன்று உடம்பை தின்னாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா உரை. மந்திரம் சொல்லித் தேவர்களுக்கு இடும் உணவாகிய அவிகளை தீயில் போட்டு ஆயிரம் வேள்வி செய்வதைக் காட்டிலும் ஓர் உயிரை போக்கி அதன் உடம்பை உண்ணாமல் இருப்பது நல்லது. கலைஞர் உரை. நெய் போன்ற பொருள்களை தீயிலிட்டு ஆயிரம் வேள்விகளை நடத்துவதை விட உண்பதற்காக ஓர் உயிரை போக்காமலிருப்பது நல்லது. திருக்குறள் 260. கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிருந் தொழும். மு. வரதராசனார் உரை. ஒருயிரையும் கொல்லாமல் புலால் உண்ணாமல் வாழ்கின்றவனை உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் கைகூப்பி வணங்கும். சாலமன் பாப்பையா உரை. எந்த உயிரையும் கொல்லாதவனாய் இறைச்சியை தின்ன மறுத்தவனாய் வாழ்பவனை எல்லா உயிர்களும் கை குவித்துத் தொழும். கலைஞர் உரை. புலால் உண்ணாதவர்களையும் அதற்காக உயிர்களைக் கொல்லாதவர்களையும் எல்லா உயிரினங்களும் வணங்கி வாழ்த்தும்.